அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஐயா, அவ்வை சொல்றாங்க சிவனை சிந்தித்தோருக்கு அபாயம் இல்லைன்னு.
ஆமாம்,
இப்போ சிந்தனை எப்படி செய்யணும் ஐயா மனிதன், சாதாரண மனிதன்?
உன்னையே சிந்திச்சுன்னா உனக்கு அபாயமே இல்லை.
இது நம்மள இப்போ யோகத்தில் வரவங்களுக்கு இந்த மூச்சு பயிற்சி பண்ணி சிந்தனை செய்ய சொல்றீங்க.
சரி,
சாதாரணமாக இருக்கிறவங்க எப்படி சிந்தனை செய்வாங்க ஐயா?
செய்ய முடியாது. அவங்க ஆப ஆபத்தில் தான் மாட்டிப்பாங்க.
பேரை சொல்லி.
இப்போ பாரு, அவர் ஆபத்தில் தான் மாட்டின்னுக்கிறார். ஆமாப்பா, இதுதான் இயற்கை. இதை நிறைய பேர் எப்படிப்பா செய்த, எனக்கு இப்படி ஆகிப்போச்சுங்க, அப்படி ஆகிப்போச்சுங்க, இது ஆகிப்போச்சுங்க, அது ஆகிப்போச்சுங்கன்னு சொல்கிறாங்க. சரி, உங்களுக்கு யாருப்பா குரு? குரு யாரும் இல்லைங்க, நாங்கள் நெட்டில் பார்த்து செய்தோங்க. அப்படி செய்தால் அப்படி தான் வரும். ஏன்னா காசே செலவாகக்கூடாது, எங்கேயும் பயணம் போகக்கூடாது, வீட்டிலேருந்தே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். அப்படின்றவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அபாயம் வரும். சிவனை சிந் தெரிஞ்சு சிந்திச்சா தானேப்பா அபாயம் வராதுன்னு சபை.
ம்.
சிந்திக்கலைன்னா தெரியலன்னா அபாயம் வரும்னு சொல்லிக்குது இல்லையா? அதனால அதை வழி தெரிஞ்சுக்கின்னு சிந்திக்கணும், தவறு இல்லை. வழி தெரியாத சிந்திக்கிறேன்னா தவறாக போயிடும்.
ஐயா
சொல்லு சாமி.
ஐயா இப்போ புல்லாகி பூண்டாகி பல்மிருகங்களாகி மனிதர் கடைசியில் தான் மனிதன்.
ஆமாம், நிறைய வந்துட்டோம்.
ஆனால் இந்த மனித பிறவியில் நம்ம கர்ம வினையை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி மறுபடியும் வந்துட்டு ஏதோ ஒரு உடம்புக்குள்ளே வந்துட்டு பிறகு சொல்கிறோம்.
ஆமாம்
ஏன் வந்து மறுபடியும் மறு மனித பிறவியே தொடர மாட்டேங்குது? ஏன்னா புல்லாகி புண்ணாகி எல்லாத்தையும் தாண்டி தானே மறுபடியும் மனித பிறவிக்கு வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ,
ஏன் மறுபடியும் மனித பிறவியே தொடராமல் மறுபடியும் ஏதோ ஒரு உடம்புக்குள்ளே போயிடும்?
மனிதனுக்கு மனித மேலேயா ஆசை இருந்ததுன்னா பத்து பிறவி பிறந்தாலும் மனிதனாக பிறப்பான். மனிதனுக்கு உலகத்து மேலேயே ஆசை இருக்கும்போது உலகத்தில் இருக்கிற பொருளாக அவன் ஆயிடுறான்.
ம்
புரியுதா?
ஆமாம்,
இல்லை, நாய் வளர்க்குறான், அதுக்கு நல்லா இவன் மீன் கவுச்சு கூட சாப்பிட மாட்டேன்றான். இல்லைங்க, நாங்கள் எங்கள் குடும்பத்தில் சாப்பிட்றது இல்லைன்றான். ஆனால் நாய்க்கு போய் அரை கிலோ மாட்டுக்கறி வாங்கிட்டு வந்து வச்சு தண்ணியோடு வைக்கிறான். இவன் என்ன பண்ணுறான், கீழே படுத்துக்கிறான், நாயை பெட்டு மேலே படுக்க வைக்கிறான், ஏசி போட்டு விட்றான். அப்போது இவனுடைய மனம் எது மேலே நாடுது?
நாய் மதம் நாய் மதம்.
இவன் மேலே நாடலை. அப்போ அடுத்த பெரிய அதுவாக பிறக்க போகிறான்னு அர்த்தம். என்ன என்ன போல் வாழ்க்கைன்னு சொல்லிக்கிறேன் இல்லை சாமி, நம்ம என்னவா நினைக்கிறோமோ நம்ம அதுவாக ஆக போகிறோம்.
நம்மளும் ஒன்று ஒன்றான்னு கேட்க, ஒரே ஈடா ரெண்டும் ஒன்றாயிடுமா அப்படின்னு கேட்குறாரு ஒருத்தர். அதுக்கு சிவவாக்கியர் பதில் சொல்கிறாரு. நாடி உப்பு நாடி அப்பு நாடியான வாறு போல். ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். தண்ணி எடுத்து வச்சுட்டு அதே அளவு உப்பு போட்டால் ரெண்டு கிளாஸ் மாதிரியே தண்ணி ஆகுமா அப்படின்னா கிடையாது. அந்த தண்ணியில் அந்த உப்பு கரைஞ்சி தண்ணி எவ்வளோ அளவு இருந்ததோ அதே அளவில் தான் அங்கே இருக்கும். அப்போ ரெண்டு பொருள் ஒன்றாகணும்னா என்ன பண்ணோம்? அதை கிரகிக்கக்கூடிய சக்தி அதுக்கு வேணும். அப்போ நாடி உப்பு நாடி அப்பு நாடியான வரப்போ ஒரே அளவு ஆனா மாதிரி ஆழியோனும் ஈசனும் அமர்ந்து வாழ்ந்து இருந்திடும். எருதில் ஏறும் ஈசனும் இயங்கு சக்கரதரனையும் வேறு வேறு பேசுவார் வீழ்வர் நர வீழ்வர் வீண் நரகிலே. இறைவனையும் மனுஷனையும் வேற வேறன்னு சொன்னா, சிவன் ஒரு பக்கம் இருக்கிறாருங்க, சிவன் வேற விஷ்ணு வேறன்னு சொன்னால் அதெல்லாம் எங்கே போய் முடியும்னா அவன்லாம் நரகத்தில் போய் முடியும். ஏனால் எல்லார்கிட்டையும் இருக்கிறது ஒரே பொருள் தான். எது? உப்புல தண்ணி கலந்தா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லாமல் தனியாக உப்பு போகாது, அதோட கரைஞ்சி அதுவும் நீரானா மாதிரி இறைவன் நமக்குள்ளே கலந்து நமக்குள்ளே இருக்கிறான். ஆனால் அதை உணரக்கூடிய சக்தி நமக்கு இல்லை. அந்த சக்தி வரும்போது மட்டும்தான், அந்த புரிதல் இருக்கும்போது மட்டும்தான் எனக்குள்ளே இறைவன் இருக்கிறான்ற அந்த உண்மை, மகான்கள் சொன்ன உண்மையே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ரெண்டும் வேறு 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 பொருளாக இருக்குது. கலக்கும் போது தான் அதோட வித்தியாசன்றது புரிஞ்சிடும். சரிங்களா? அதை அவர் சொல்கிறாருங்க. நட்சத்திரம், நம்ம நட்சத்திரம்லாம் பார்க்குறோம். எப்போ பார்க்குறோம் சாமி? பகலில் பார்க்குறோமா? பகலில் ஏன் பார்க்க முடியல? சூரியன் மறைச்சிருச்சு. இருட்டில் சூரியன் மறைஞ்சிட்டான். அப்போ ஒன்று மறைஞ்சா ஒன்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதான் உலகம். ஒன்று மறையணும், அது மறைஞ்சால் இன்னொன்று வெளிப்படும். ஒன்று இருக்கும்போது இன்னொன்று வெளிப்படாது. விளங்குகின்ற தாரகையை வெய்யோன் மறைத்தார் போல். வானத்தில் நட்சத்திரம்லாம் இருக்குதுப்பா, அது எப்பவுமே மறையல, அது அப்படியே தான் இருக்குது. அது மறைஞ்சதுக்கான காரணம் சூரியன் வந்துட்டான், அதனால நட்சத்திரங்கள் மறைஞ்சார் மாதிரி கலங்க மர உன்காட்சி கண்டறிவது எக்காலம். இந்த மனசுல அழுக்கு இருக்கிறதுனால இறைவன் வெளிப்படலை. இந்த மனசுல அழுக்கெல்லாம் அறுத்துட்டு சுத்தமானால் அது வரைக்கும் மறைஞ்சிருந்த அந்த இறைவன்றவன் நான் தாண்டா நீ அப்படின்னு வெளிப்படுவான். எப்போ இருள் வந்தவுடனே நட்சத்திரம் வெளிப்படுற மாதிரி அருள் வந்தால் இறைவன் வெளிப்படுவான் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு சொல்றாரு என்னையே நான் அறியேன் இந்த வண்ணம் சொன்னதெல்லாம் முன்னையோர் கை கொள்ள முன்பணிவது எக்காலம். இப்ப கேட்டார் இல்லையா, எதுக்காக நான் பிறந்தேன்றது காரணம் என்னன்னா, என்னையே நான் அறியேன் அப்படின்னா அறியாம இருக்கிறேன். அப்ப அறியக்கூடிய வழியை முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டாங்க. அறியக்கூடிய ஆசை இருந்தால் அதை நான் பயணம் பண்ணணும், பயணம் பண்ணால் அதை நான் உணர முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. உற்றுற்று பார்க்க ஒளி தரும் ஆனந்தம் அதை நெற்றிக்கு நேர்கண்டு நிலைப்பது இனி எக்காலம்.
உற்றுற்று பார்த்தா அது வந்து நல்லா இருக்கும். கண்ட புனல் குளத்தில் கதிர் ஒளிகள் பாழ்ந்தார் போல் கொண்ட சொரூபம் அதை கூர்ந்தறிவது எக்காலம். நம்ம உடம்புக்குள்ள உயிர் எப்படி இருக்குதுன்னு ஒருத்தர் சொல்றாரு. யாரு? பத்ரகிரியார் சொல்றாரு. தண்ணி ஏற்று வச்சா அது எப்படி தக தக தகன்னு இருக்குதோ அந்த மாதிரி இந்த ஊன் உடம்புக்குள்ள உயிரானதும் தக தக தகன்னு இருக்குது. ஆனால் அதை பார்க்கக்கூடிய சக்தி இந்த புலன்களுக்கு இல்லை. அதனால தான் நாலாவது பாடம் உங்களுக்கு கண்ணை மூடி ஜோதி பாடம்னு ஒன்று கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம உடலுக்குள்ள உயிரானது அப்படி தான் இயங்கிட்டு இருக்குது. அதை இந்த புலன்களால் பார்க்க முடியாதுன்றதுனால இதை மூடி அகக்கண்ணால் பார்க்குறோம். அதுக்கு மட்டும்தான் அதை பார்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அப்போ பயணம் பண்ணோம்னா இதெல்லாம் நடக்கும். கரையில் உக்காஞ்சிக்கின்னு அந்த கரையை அளக்க முடியாது. அந்த கரையை அளக்கணும்னா நான் அந்த கரைக்கு தான் போய் ஆகணும். இந்த கரை பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்னா அந்த கரையும் அப்படி இருக்குமானா வாய்ப்பு இல்லை. சரிங்களா? அப்போ பயணம் பண்ணணும். பயணம் பண்ணோம்னா அந்த இந்த கரைக்கு தான் போனோம்னா அங்கே போய் தான் தெரிஞ்சுக்க முடியும். இங்கே உக்காந்துன்னு அளக்க முடியாத ஒரு பொருளை விவரித்து சொல்லவே முடியாது. நான் அனுபவித்தால் மட்டும்தான் புரியும். ஏன்னு சொன்னால், எவர் எவர்கள் எப்படி கண்டு எந்தபடி நினைத்தார் அவரவர்க்கு அப்படி நின்றார் என்று அறிவது எக்காலம். யார் யார் எப்படி எப்படிலாம் இறைவனை கூப்பிடுறாங்களோ அவன் அப்படி தான் வருவான், மாற்றியே வரமாட்டான். ஆனால் இந்த உண்மை எனக்கு புரிஞ்சால் நான் அவனை கூப்பிடக்கூடிய முறையை தேடி போக போவேன். அப்போ நாம் எப்படி கூப்பிட்டாலும் அவன் வருவான். புரியுதுங்களா? நாம் அதுக்காக கஷ்டப்பட, நான் கூப்பிடுறேன் வரலையேன்னு எந்த வேதனையும் வேண்டாம். கூப்பிடக்கூடிய பக்குவம் தெரியாமல் நம்ம பண்ணுறதுனால அவன் வராமலே இருக்கிறான். சரிங்களா? முன்னை வினையால் அறிவு முற்றாமல் பின் மறைந்தால் அன்னைதனை தேடி அமுதுண்பது எக்காலம். அன்னை கிட்ட போய் அமுது உண்டால் பசி ஆறும். பசினா என்ன பசி? எத்தனையோ பிறவியா இந்த ஜென்மா இதோட முடிப்பேன், இந்த ஜென்மா இதோட முடிப்பேன்னு முடிக்காமலே வந்து இந்த ஒரு பிறவி எடுத்துக்கிறோம். அப்போ அது ஒரு பசி. ஏன்னா அந்த பசி இன்னும் அடங்கவே இல்லை. இன்னும் எத்தனை ஜென்மம் போகணும்னு நமக்கு தெரியல. ஏன்னா உலகம் தோன்றி எத்தனையோ ஆயிரம் வருஷம் ஆகுது. எத்தனையோ வருஷமா நான் பிறவியெல்லாம் பண்ணி கர்மாவெல்லாம் சேர்த்து எடுத்து வந்துக்கிறேன். அப்போது இந்த பிறவியில் நான் அதை முடிக்காமல் போனால் எந்த பிறவி வாழ்க்குமோன்னு பராபரமேன்னு அவர் சொன்ன மாதிரி சொல்றாரு. முன்னை வினையால் அறிவு முற்றாமல், முற்றாமல் என்னது? அரும்பு பூவாகணும், பூ காயாகணும், காய் கனியாகணும். அதுதான் அதோட வேலை. ஆனால் அது அரு அது வந்து அடையாம க அரும்பு கனியாகாம இடையிலேயே உதிர்ந்து போனால் நம்ம வாழ்க்கை மாதிரி தான் ஆகிடும்.
இந்த பிறவியும் போச்சு, இனி எந்த பிறவி நமக்கு வாய்க்குமோ அதை சொல்ல வராரு. அப்போ நாம் என்ன பண்ணணும்? அன்னைதனை தேடி அமுதுண்பது எக்காலம். அம்மா கிட்ட போய் அமுது சாப்பிடணுன்றாரு. அம்மா எங்கே போவாங்க? எங்கே சாமி போவாங்க? அம்மா எங்கே இருக்காங்க? ஏற்கனவே சொன்னேன், அப்பான்னா சூரியன், அம்மானா சந்திரன். இந்த சந்திரகலையில் மூச்சானது ஓடி மேல்நிலையில் நின்னா அப்போ தான் அமுதம் சுரக்கும். அப்படி ஒரு அமுதம் சுரந்து அதை நான் சுவைச்சால் மட்டும்தான் எனக்கு பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போய் நிற்கும். சரிங்களா? இதில் நம்ம கொடுக்கக்கூடிய, ஐயா கொடுக்கக்கூடிய இந்த பாடங்களில் இவ்வளோ விஷயங்கள் மறைஞ்சிருக்குது. பயணம் பண்ணக்கூடிய நாம இதெல்லாம் அசம் போட்டே படிச்சுக்கணும். பாடலை படிக்கலாம், ஆனால் விளக்கத்தை நாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனால் விளக்கன்றது யாரோ எழுதின விளக்கம், அவர் அறிவு எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ விளக்கம் தான் அங்கே கிடைக்கும். ஆனால் பாடலை படிங்க, பாதையில் பயணம் பண்ணுங்க, அப்போ நமக்கு நம்மளோட அறிவுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான பொருள் வந்து நமக்கு கிடைக்கும். நானே இன்னைக்கு படித்த மாதிரி முன்னாடி படிச்சிருந்தேன்னா ஒரு பொருள் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு என்னோட தரம் கொஞ்சம் உயர்ந்ததுனால அதுலேருந்து கிடைக்கக்கூடிய விஷயமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அப்போது நம்மளோட நிலை உயர உயர நம்மளோட அனுபவங்கள் அதிகமாக அதிகமாக அறிவானது அதுலேருந்து அதிகமாக கிடைக்கும். யாரோட அறிவும் நம்மளை காப்பாற்றாது. நமக்கா சுயமாக அறிவு வந்தால் மட்டும்தான் அது போய் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். சரிங்களா?
சாமி, நான் யூடியூப்பை பார்த்து தீப பயிற்சி செஞ்சேன்.
என்ன பண்ணீங்க?
தீப பயிற்சி.
தீப பயிற்சி.
ஆமாம்.
சரி.
அப்போ சாமியோட வீடியோலாம் நிறைய பார்த்தேன். அப்போ பார்த்துட்டு ஒரு குணத்தில் சொன்னார், தொட்டுக்காத காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னாரு. அப்போ தெரியாமல் எதையும் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொன்னார்.
ஆமாம்.
அதனால் இப்போ வந்து மொதல் படம் வாங்கியிருக்கேன்.
ம் வணக்கம் வணக்கம்.
மொதல் படம் வாங்கியிருக்கேன், வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்களா? எவ்வளோ நாள் ஆகுது?
இன்றைக்கி தான் வாங்கினேன்.
இன்றைக்கி தான் வாங்கினீங்க. சரி சரி.
ஆனால் இன்னும் கா மூளையில் வந்து ரீங்கார ஒலி ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அமைதியாக உட்காந்தாலே ரீங்கார ஒலி ஒலிச்சுக்கிட்டே இருக்கு.
நீங்கள் தொடர்ச்சியாக பாடம் பண்ணுங்க சாமி. இது வரைக்கும் நம்ம வந்து ஆயிரம் விஷயம் தெரிஞ்சிருக்கோம், ஆயிரம் விஷயம் கற்றுக்கின்னு வந்திருப்போம். அதெல்லாம் இனிமேல் வந்து பயன் தராது. இங்கே கொடுக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பிடிச்சிக்கினீங்கன்னா அது நம்மளை எங்கே போய் சேர்க்கணுமோ, எந்த ஊர் போய் சேர்க்கணுமோ அந்த ஊரில் கரெக்டாக கொண்டு போய் நிறுத்திடும். அதனால் பயணம் பண்ணுங்க. இது ஒன்று, அவர் சாப்பிட்டு அவர் சுவைச்சு இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம கொடுத்துருக்காரு. அதனால் நம்ம சந்தேகமே பட வேண்டாம். இது அங்கே தான் போய் சேரணும். ஏன்னா இது ஒரு ஒன்வே மாதிரி, இது திருப்பி யூட்டர்ன் பண்ணிலாம் இதில் வரவே முடியாது. ஒன்ஸ் நம்ம உள்ளே போயிட்டோம்னா அது கரெக்டாக அங்கே தான் கொண்டு போய் நிறுத்தும். அதனால் தைரியமாக பண்ணுங்க. மற்ற இதுக்கு முன்னாடி தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் செருப்பை விட்ட மாதிரி இனிமேல் அதை விட்டுடுங்க. திரும்ப அதை எதையுமே பிடிக்க வேண்டாம்.
சரி சரிங்க சார்.
சரிங்களா? அது போதும்.
ஆத்மா.
ஆத்மான சாமி, ஆத்மான சாமி.